உங்களுக்கு தெரியும், நாங்கள் காலையில் எழுந்த உடனே என்ன குடிப்போம்? வேற எதுவும் வித்தியாசமாக யோசிச்சுதான் வேற எதுவும் இருக்கும் தான், இருந்தாலும் நான் பொதுவாக கேட்குறேன். சொல்லுங்க, என்ன குடிப்போம்? தேநீர் குடிப்போம். கொழும்புல உள்ளவங்க தேநீர் குடிக்கிறாங்க, லண்டன்ல உள்ளவங்க தேநீர் குடிக்கிறாங்க. அப்ப நாங்க தேநீரை மறக்கல, அப்படிதானே? லண்டன்ல இருக்கிறவங்க, நியூயார்க்ல இருக்கிறவங்களும் தேநீர் குடிக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கோப்பி குடிக்கிறாங்க. மஸ்கெலியா பக்கத்துல இருக்கிற பிரவுன் ஸ்ட்ரீட்லயும் தேநீர் குடிக்கிறாங்க. கொழும்புல கண்டியில இருக்கிறவங்களும் தேநீர் குடிக்கிறாங்க. அப்ப இந்த தேநீரை உற்பத்தி செய்யற, தேயிலை உற்பத்தி செய்யறவங்களை மறந்துட்டாங்களே. தேநீர் கோப்பையை கையில் எடுக்கிற நேரம் நான் ஒரு தேநீர் கோப்பை ஒன்று வரைஞ்சி, என்னுடைய ஆஃபீஸில் பெரிய கோப்பை ஒன்று வரைஞ்சி, இந்த கோப்பை உள்ளுக்கு வெறும் சிவப்பு நிறத்தில் இருந்தா போட்டிருக்காரு, சிவப்பு இந்த பாருங்க, இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் அப்படியே வரைஞ்சி வச்சிருந்தேன். அப்போ ஒரு வெளிநாட்டவர் வந்து கேட்டார், இது ஏன் தேநீர் கோப்பை உள்ளுக்கு இவ்வளவு சிகப்பாக வரைஞ்சி வச்சிருக்கீங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், இந்த தேநீர் கோப்பைகளுக்கு இருக்கிறது அல்லது நீங்க குடிக்கிறது வந்து தேநீர் இல்லை, தேயிலை தோட்டத்துல வேலை செய்கிற பெண்களுடைய இரத்தத்தை குடிக்கிறீங்க, அட்டை மாதிரி. அவர்கள் இரத்தத்தை அட்டைகளுக்கு கொடுத்து தேநீரை உற்பத்தி செய்து உங்களுக்கு வழங்குகின்றார்கள். நீங்க ரொம்ப டேஸ்டா ருசியா குடிக்கிறீங்க. பிஓபி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மிக சிறந்த தேயிலை. அப்ப இந்த தேயிலை உற்பத்தி செய்கிற மக்களை மறந்துட்டாங்க. அப்ப இந்த தேயிலை உற்பத்தி செய்யறவங்க உண்மையில பெருந்தோட்டத்தில் உள்ளவங்க மட்டுமல்ல, சிறு தேயிலை தோட்டம் காலி மாத்திரையும் உற்பத்தி செய்யறாங்க. சரி, அதை விடுவோம். இப்ப பகலைக்கு என்ன சாப்பிட்டீங்க? சோறு சாப்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். வேற என்ன செய்ய, நினைக்கிறதுக்கு சரி உரிமை இருக்குதானே, சாப்பிட்றதுக்கு உரிமை இல்லாட்டியும் நாங்க நினைச்சு கொள்ளலாம்னா அப்படி சாப்பிட்ட மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிடுவோம். சோறு சாப்பிட்டுருப்பீங்க அல்லது மரக்கறி ஏதாவது சாப்பிட்டுருப்பீங்க. அப்ப அதை யார் உற்பத்தி செய்யறா? யார்? விவசாயிகள். விவசாயிகள் உற்பத்தி செய்யறாங்க. அவர்களை பத்தி யாராவது யோசிக்கிறாங்களா? இந்த நாட்டில் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட ஒரு மக்கள். ஆகவே நண்பர்களே, நாங்கள் யார் உண்மையிலே உற்பத்தியில ஈடுபடுறாங்களோ, யார் இந்த நாட்டுக்காக உழைக்கின்றார்களோ, யார் இந்த நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வருகின்றார்களோ அவர்களை பத்தி நாங்கள் யோசிக்கிறதே இல்லை. நீங்க இன்றைக்கு காலையில் இருக்க ஒரு எந்த பேப்பரையும் எடுத்து பாருங்க, ஒரு நியூஸ் பேப்பர் எடுங்க. நியூஸ் பேப்பர் எடுத்தா முதல் பக்கத்துல எல்லாம் என்ன இருக்கும்? யாரோட படம் இருக்கும்? யாரோட படம்?
ஆ, நான் ஒருத்தர் கேட்டேன், அவர் டக்குன்னு சொல்லிட்டாரு கடவுள் படம்ட்டு. சரி, மன்னிச்சுக்கங்க, நீங்க அவர் சொன்னதுதான் நான் சொல்றேன். அப்படி படம் இருக்கும்னு அவரு ஒருத்தர் சொன்னார். ஆகவே அரசியல்வாதிகளுடைய படம் தான் இருக்கும். அப்ப அந்த அரசியல்வாதிகள் அவர்கள் சொன்னது, அவங்களோட கருத்துக்கள் அதுக்கெல்லாம் அதுல போட்டு படத்தையும் போட்டு விற்பாங்க. அதை எவ்வளவு கொடுத்து வாங்குறீங்க? நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து நீங்க வாங்குறீங்க. நீங்க சொன்னது அவர் எவ்வளவு கொடுத்து வாங்குறாரு? நீங்க சொன்ன கருத்துக்களை எத்தனை ரூபா செலவழிச்சு அவர் வாங்குறாரு? அம்மா சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை நீங்க தானே ஓட்டு போட்டு அனுப்புறீங்க, நீங்க தானே ஓட்டு போட்டு அனுப்புறீங்க. நீங்க சொல்ற கருத்தை யாராவது அரசியல்வாதிகள் பேப்பர்ல வந்து காலையிலே எந்திரிச்சு ஒழுங்கா படிக்கிறாங்களா? மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு படிக்கிறாங்களா? இல்ல. அரசியல்வாதிகளோட கருத்தை நீங்க படிக்கிறதும் இல்லாம காசு கொடுக்குறீங்க அதுக்கு. இப்ப இந்த மாதிரி கேவலம் எங்க இருக்கும்? நம்ம பத்திரிகை நண்பர்களுக்காக போயிட்டா கோச்சிட்டு போயிட்டோம், தெரியல. சரி, ஆகவே இதுதான் இந்த நாடு. ஆகவே நாங்கள் இந்த நாட்டை மாற்றி அமைக்கணும். இலங்கை நாட்டை மாற்றி ஒரு மறுமலர்ச்சியான ஒரு புதிய ஒரு சிந்தனை உள்ள மக்கள் ஆட்சி நிலவுகின்ற ஒரு ஆட்சியை நாங்கள் நிறுவனம். அதை தான் நாங்கள் இங்க மறுமலர்ச்சின்னு சொல்றோம். அந்த காரியத்தை கையில் எடுத்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. அதனுடைய சின்னம் என்னது? எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க தேசிய மக்கள் சக்தியை? சொல்லுங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க? திசை காட்டி எங்க இருக்குது? எங்கேயாவது இங்க தெரியுதா திசை காட்டி? இந்த திசை காட்டி. ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்றேன்னு சொன்னா, அரசியல் அழகா பேசலாம், தெளிவூட்டலாம், ஆனா அதை வாக்குல பயன்படுத்தாவிட்டால் அவ்வளவுதான். கடைசி அரசியல் சக்தியை தீர்மானிக்கிறது வாக்கு, உங்களுடைய வாக்கு. நீங்க எது பிழைன்னு சொல்லி அடிக்கிறீங்களோ அது பிழையாவே போய்கிட்டு இருக்கு. எத்தனை வருஷமா? கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வருஷமா. நம்ம வாக்களிக்கிற நேரம் எப்படி போடுறோம்? எப்படி தானே போடுறோம்? புல்லடி. அந்த புல்லடி எங்களுடைய தலைவிதியை மாற்றி அமைச்சிருக்கு. ஆகவே எதிர்காலத்துல நாங்கள் இந்த நாட்டை மாற்ற வேண்டியவர்களாக இருக்கோம். ஆகவே அதற்காகத்தான் தேசிய மக்கள் சக்தி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில நாங்கள் இந்த பயணத்தை சென்று கொண்டிருக்கிறோம்.